இந்த நிகழ்விற்கு இன்று எங்களுடைய பிரதேச செயலகத்தினர், வலிமேற்கு பிரதேச செயலக தோல்பொருள் உற்பத்தி கூட்டுறவு சங்கத்தினர் ஆதரவு தந்திருக்கின்றார்கள். முச்சக்கர வண்டி சாரதிகள் ஆதரவு தந்திருக்கின்றார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று வடபிரதேச நல்லொழுக்க சங்கானம், வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனம் ஜூன் இருபத்தி ஆறு சர்வதேச போதைப்பொருள் எதிர்ப்பு தினம். இந்த வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனம் ஐம்பது வருடங்களுக்கு மேலாக கிராமங்களிலும் பிரதேசங்களிலும் பாடசாலைகளிலும் மது, போதைப்பொருள், புகைத்தல் பாவனைக்கு எதிராக விழிப்புணர்வு ஏற்பாடுகளை செய்து வருகின்றது. எமது இந்த நாட்டிலே கடந்த காலத்தில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி, அதற்கு முன்னர் ஏற்பட்ட கோவிட் நைன்டீன் போன்றவற்றால் இன்று எமது சமூகம் பொருளாதார ரீதியாக பாரிய பின்னடைவை சந்தித்து நிற்கின்றது. உண்மையில் பொதுமக்கள் அன்றாட ஜீவனோபாயத்திற்கு பெரிதும் திணறிக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான இந்த காலகட்டத்தில் எமது இளைஞர் சமூகம், மாணவர் சமூகம் போதைப்பொருள், புகைத்தல், மதுபானம் போன்ற பாவனைகளுக்கு அடிமையாகி சிக்கி தவித்து வருகின்றது. குறிப்பாக பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து பல்வேறு போதைப் பொருள்கள் பகிரப்பட்டு பெரிய ஒரு பேராபத்து எமது மாணவர் சமூகத்திற்கு ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த பேரழிவிலிருந்து எமது மாணவர்களை, இளைஞர்களை, எமது சமூகத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அனைத்து தரப்பினரிடமும் இருக்கின்றது. அரசியல்வாதிகளாக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், அரசு சார்பற்ற நிறுவனங்களாக இருக்கலாம், பொதுமக்களாக இருக்கலாம். அனைவரும் விழிப்பாக இருப்பதனூடாகத்தான் எமது மாணவர் மத்தியில் இருந்து இந்த போதை என்ற கொடிய அரக்கனை விரட்டி எமது மாணவர்களை கல்வி ரீதியாக சிறந்த தலைவர்களாக ஆக்கி எங்களுடைய இந்த பொருளாதாரத்தில் இருந்து நாம் மீண்டெழுந்து எமது தமிழ் மக்களுக்குரிய சுய கௌரவத்துடனும் நிம்மதியுடனும் நாங்கள் வாழ முடியும். தமிழ் மக்களுக்கென்று தனிப்பட்ட கட்டுப்பாடுகள் உள்ளது. அந்த கட்டுப்பாடுகளை சீரழிக்கும் வகையில் இந்த நிகழ்வுகள் இன்று கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கின்றது. இன்ற இந்த நான் ஒரு கேள்வியை கேட்க விரும்புகின்றேன். இந்த அரசாங்கம் இந்த நாட்டில் முப்பது வருட ஆயுத போராட்டம் நடைபெற்றது. இந்த முப்பது வருட ஆயுத போராட்டத்தை இந்த அரசு முடிவுக்கு கொண்டு வந்தது. இவ்வாறான ஒரு அரசாங்கத்தால் இந்த போதைப்பொருள், கஞ்சா போன்றவற்றை தடுக்க முடியுமா, முடியாதா?
ஆனால் தற்போதுள்ள ஜனாதிபதி இந்த போதைப்பொருள் எதிர்ப்பு தொடர்பில் கூடுதலான கவனம் செலுத்தி வருகின்றார். அவர் மாத்திரம் அல்லாமல் அவருக்கு அனைத்து அமைச்சர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் என்று எல்லோரும் ஆதரவு வழங்கி இந்த நாட்டிலிருந்து இந்த போதையை விரட்டி மீட்டெடுக்க வேண்டும் என்பதோடு எமது வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனம் ஐம்பது வருடங்கள் தாண்டியும் மிகச் சிறப்பாக ஒரு நிதி இல்லாத நிலையிலும் நிதி இல்லாத நிலையிலும் மிகச் சிறப்பாக தமது பணிகளை செய்து வருகின்றது. கடந்த வருடம் ஜனாதிபதி தேர்தல் முடிந்தவுடன் யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஆறு புதிய சாராய பார் திறப்பதற்கான அனுமதி கடந்த அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட நிலையில் புதிய ஜனாதிபதி வந்ததும் அவரது கவனத்திற்கு கொண்டு வருவதற்கு முன்னர் அந்த ஆறு பாரம் திறக்க வேண்டும் என்று முனைப்போடு யாழ் மாவட்டத்தில் இருந்த அந்தந்த பிரதேச செயலர்களுக்கு அழுத்தங்கள் ஏற்படுத்தப்பட்டது. இந்த வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்தினராகிய நாம் அதை எதிர்த்து இதே பஸ்தரிப்பு நிலையத்தில், சங்கானை பஸ்தரிப்பு நிலையத்தில் போராட்டம் நடத்தி இந்த ஆறு பாரையும் தடுத்து நிறுத்தி இருக்கின்றோம். ஆகவே இது போன்ற இந்த நல்ல நிறுவனத்திற்கு, நல்ல செயற்பாடுகளை முன்னெடுத்து கொண்டு வருகின்ற இந்த நிறுவனத்திற்கு புலம்பெயர் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற மக்கள் நிதி வசதிகளை ஏற்படுத்தி தந்து அதற்கென்று ஒரு காணியை நாங்கள் கொள்வனவு செய்திருக்கின்றோம். அந்த காணியில் அந்த காணி வந்து நெற்பரப்பாக இருக்கின்றது. அதனை நிலப்பரப்பாக மாற்றுவதற்குரிய அனுமதிக்காக நாங்கள் விண்ணப்பித்திருக்கின்றோம். அந்த அனுமதி இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. அந்த அனுமதி எமக்கு கிடைப்பதற்கு அரசு அரசு அதிகாரிகள் உதவி செய்ய வேண்டும். அந்த இடத்தில் நாம் ஒரு கட்டிடத்தை கட்டுவதற்கு எமது புலம்பெயர் தேச மக்கள் உதவி புரிய வேண்டும். இந்த இந்த சமூக வலைத்தளத்தூடாக இதனை பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்ற எமது தமிழ் மக்கள் உலகின் எந்த மூலையில் வாழ்ந்தாலும் எமது மாணவரை இளைஞரை சீரழிக்கின்ற இந்த மது, போதைப்பொருள், புகைத்தல் போன்ற பாவனையை விரட்டி அடிப்பதற்கு எமக்கு நிதி பங்களிப்பை செய்து இந்த காணியை நாங்கள் ஒரு நெற்பரப்பை நிலப்பரப்பாக்கி அதில் ஒரு கட்டிடம் கட்டி எல்லா மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் விழிப்புணர்வை கொடுப்பதற்கு இந்த நிறுவனத்தை பலப்படுத்துமாறு அன்புடனும் உரிமையுடனும் வேண்டி நிற்கின்றேன். அதே நேரத்தில் இந்த ஐக்கிய இலங்கைக்குள் மூவின மக்களும் நிம்மதியாகவும் சுதந்திரமாகவும் கௌரவமாகவும் மூவின மக்களும் வாழ்வதற்குரிய அந்த இனங்களுக்கிடையேயான அந்த பிரச்சனைகளை தீர்த்து அந்தந்த மக்களும் தங்களை தாங்களே ஆளக்கூடிய ஆட்சி உரிமைகளை ஆட்சி உரிமைகளை வழங்கி மக்களை நிம்மதியாக இந்த நாட்டில் வாழ்வதற்கு அரசியல்வாதிகள் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்றும் இந்த தருணத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு, அதிலும் குறிப்பாக தமிழ் மக்களுடைய தமிழ் தலைமைகள் உண்மையில் அவர்களுக்கு தமிழ் மக்கள் நிம்மதியாக சுதந்திரமாக கௌரவமாக வாழ வேண்டும் என்பதில் கரிசனை இருந்தால் ஓரணியில் அணிதிரளட்டும். தமிழ் தரப்புகள் அனைத்தும் ஓரணியில் அணிதிரளட்டும். இவர்களுக்குள் தலைமைத்துவ போட்டி, நான் தலைவராக இருக்க வேண்டும், மற்றவர் தலைவராக இருக்க வேண்டும், மற்றவர் தலைவராக இருக்க வேண்டும். எத்தனை தலைவர் ஐயா தமிழர்களுக்கு? நீண்ட காலமாக தமிழர்கள் கட்டி காத்த இந்த மூவின மக்களும் நிம்மதியாக கௌரவமாக வாழ வேண்டும். அடுத்த இனத்தோடு எமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எமது இனத்துக்குள் இருக்கின்றவர்கள் சாதியவாதம், பிரதேசவாதம் போன்ற பல்வேறு காரணங்களால் பிளவுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அனைத்தையும் கடந்து ஒரு அணியில் ஒன்று திரள்வதுதான் எமது மக்களினுடைய எழுச்சியும் வெற்றியும். ஆகவே இதனை புலம்பெயர் தேசத்து மக்களும் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எமது போராட்டத்திற்கு இன்று ஆதரவு தந்த சங்கானை பிரதேச செயலகம், சங்கானை பலநோக்கு கூட்டுறவு சங்கம், சங்கானை தோல்பொருள் உற்பத்தி கூட்டுறவு சங்கம், சங்கானை வர்த்தகர் சங்கம், சங்கானை முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள் சங்கம், பிரதேச சபை உறுப்பினர் ஆதவன் மற்றும் கலந்து கொண்ட பொதுமக்கள், இளைஞர்கள் அனைவருக்கும் எமது வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்தின் சார்பில் நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கின்றோம். மதுவை ஒழிப்போம், மனித குலத்தை காப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இன்றைய வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனமாகிய நாங்கள் இன்று சர்வதேச போதைப்பொருள் எதிர்ப்பு தினம் ஜூன் இருபத்தாறை நாங்கள் வருடா வருடம் நினைவு கூர்ந்து வருகிறோம். அந்த வகையிலே இந்த வருடமும் இன்றைய தினம் இந்த நிகழ்வை நாங்கள் சிறப்பாக பொதுமக்களின் அனுசரணையுடன் சிறப்பாக நடத்தி இருக்கின்றோம். இந்த நாட்டை நாங்கள் காக்க வேணுமா இருந்தால் போதையிலிருந்து மக்களை காப்பாற்ற வேணும். போதை என்னும் பாதையிலே போக வேண்டாம் என்று மாணவர் சமுதாயத்தை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இன்று இந்த போதை பாவனை மாணவர் சமுதாயத்திலே கூடுதலாக காணக்கூடியதாக இருக்கின்றது, ஊடக வழியாக தெரிகின்றது. எனவே இந்த மாணவர்கள் இந்த போதையிலிருந்து விடுபட வேணும். அவர்களை நாங்கள் கண்டிப்பாக கேட்டுக்கொள்கின்றோம். உங்கள் வருங்கால வருங்காலம் சிறக்க வேணுமா என்றால் இந்த போதையிலிருந்து நீங்கள் விலகி கொள்ள வேணும். ஆசை வார்த்தைக்கு அடிமைப்படாமல் இந்த போதையிலிருந்து ஒழிக்கப்பட வேணும் என்று இந்த வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனம் இந்த தருணத்திலே இன்றைய தினம் உங்களை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இன்றைக்கு நாங்கள் எல்லோருமே இந்த நாட்டிலே எதிர்கொள்ளுகிற ஒரு பாரிய பிரச்சனையாக இருப்பது போதைப் பொருள் எங்களை ஆட்கொள்ளுவது, நாங்கள் அதற்கு ஆட்படுவது. இன்றைக்கு வளர்ந்து வருகிற சிறுவர்களிலே இருந்து பெரியவர்கள் வரை நாங்கள் எல்லோரும் விலகி நடக்க வேண்டிய ஒரு இக்கட்டான ஒரு சூழல் போதையிலே இருந்து எங்களை விடுதலையாக்கி கொள்ளுவது. அவ்வாறான ஒரு சட்டத்திற்கு நாங்கள் எல்லோரும் கட்டுப்படுகிற ஒரு நாளாகத்தான் இன்றைக்கு ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி பிரகடனப்படுத்தப்பட்டு சர்வதேச அளவிலே கொண்டாடப்பட்டு வருகிறது. அதை வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனம் வருடா வருடம் சிறப்பாக கொண்டாடுவது என்றைக்கும் போற்றுதற்குரியது. நாங்கள் எல்லோரும் நேரிய பாதையிலே இன்றைய இளைஞர்கள், குழந்தைகள் தடுமாறுகிற இந்த உலகத்திலே தடம் மாறாமல் செல்ல வேண்டுமாக இருந்தால் நாங்கள் போதையிலே இருந்து விலக்களிக்கப்பட்டு செல்லுகிற போதுதான் எங்கள் ஒவ்வொருவருடைய லட்சியங்களும், அதிலும் குறிப்பாக கல்வி சமூகத்தினுடைய லட்சியம் ஒரு சரியான நிலையிலே செல்லும். ஆகவே அந்த போதை என்கின்ற பாதைக்கு நாங்கள் அடிமையாகி எங்களை பேதமையாக்காது நாங்கள் எல்லோரும் ஒரு நேரிய லட்சியத்தோடு பயணிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டு எல்லோரிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்விற்கு இன்று எங்களுடைய பிரதேச செயலகத்தினர் வலிமேற்கு பிரதேச செயலக தோல்பொருள் உற்பத்தி கூட்டுறவு சங்கத்தினர் ஆதரவு தந்திருக்கின்றார்கள். முச்சக்கர வண்டி சாரதிகள் ஆதரவு தந்திருக்கின்றார்கள். நமது சமூகத்தை அதாள அதல பாதாளத்திற்கு இட்டுச் செல்லும் கொடிய அரக்கன் பின்னேற நேரங்களில் நன்கு கவனிக்கலாம். ஒரு லீவு நாள் என்று சொன்னால் நீண்ட வரிசைகளில் இளைஞர்கள், முதியவர்கள்.
மது ஒழிப்போம், மது ஒழிப்போம்,
ஒழிப்போம், ஒழிப்போம், போராடுவோம், போராடுவோம், போதைக்கு எதிராக போராடுவோம், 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 போராடுவோம்,
போதைக்கு எதிராக போராடுவோம், போதைக்கு எதிராக போராடுவோம்.
அரசே புதிய மதுபான சாலைகளை திறக்க அனுமதி வழங்காது. அரசே புதிய மதுபான சாலைகளை திறக்க அனுமதி வழங்காது என்று சொல்லுங்க.
அனுமதி வழங்காது,
மனித குலத்தை காப்போம், மதுவை ஒழிப்போம், போராடுவோம், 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 போராடுவோம்,
போதைக்கு எதிராக போராடுவோம், போதைக்கு எதிராக போராடுவோம், போதைக்கு எதிராக போராடுவோம்.
காப்போம், காப்போம்,
நாட்டை காப்போம், நாட்டை காப்போம்,
காப்போம், காப்போம், போராடுவோம், போராடுவோம்,
போதைக்கு எதிராக போராடுவோம்.
மது நாட்டிற்கு வீட்டிற்கும் கேடு. மது, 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 பெண்களை துன்புறுத்தும் கொடிய மதுவை, மாணவர்களை துன்புறுத்தும் கொடிய மதுவை, பெண்களை துன்புறுத்தும் கொடிய மதுவை, மாணவர்களை துன்புறுத்தும் கொடிய மதுவை, மது நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு. மது.